ஹாய் ஹலோ அனைவருக்குமே வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த மகளிர் உரிமை தொகை இவர்களுக்கு ஸோ கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முக்கிய அறிவிப்பு. ஸோ இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கெல்லாம் வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு முக்கிய திடீர் அறிவிப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கன்ஃபார்ம் இந்த இது ஸோ கட்டாயம். ஸோ இதை வந்து கட்டாயமாக இது செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு புதிய அறிவிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகளிர்களுக்கு அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் ஒரு வருத்தமான செய்தியும் வந்து ஸோ அறிவிப்பு வந்து ஸோ வெளியே இருக்குது. ஸோ அதனால் இந்த அறிவிப்பு அனைவருக்குமே ஒரு பொருந்தக்கூடிய ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் வந்து இருக்க போகுது. ஸோ அதனால் மக்களை அனைவருமே ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துவிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே வந்து ஷேர் செய்யுங்க. ஸோ அதனால் இப்போ வருகின்ற 13/1/2025 முதல் ஸோ ஆனால் இது ஸோ கட்டாயம் அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திடீர்னு வந்து ஒரு இரண்டு அறிவிப்பு வந்து கிடைக்க போகுது. ஸோ அதனால் மக்களை அனைவருமே உஷாராக வந்து இருங்க, இது கட்டாயமாக ஸோ நீங்கள் வந்து பண்ணி ஸோ வச்சுக்கோங்க. ஸோ அதனால் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து செய்யலை அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் ஸோ வராது அப்படின்ற மாதிரி தான் ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை கட்டாயமாக வந்து செஞ்சிருங்க. ஸோ என்னென்ன இரண்டு முக்கிய அறிவிப்புகள்லாம் வந்து ஸோ கொடுத்துருக்காங்க, ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தான் ஸோ மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து ஸோ எதனால் வந்து கிடைக்காது, யார் யாருக்கெல்லாம் வந்து எந்த ரேஷன் அட்டைக்கு வந்து கிடைக்காது, ஸோ இது மாதிரியெல்லாம் வந்து சில ஸோ டவுட்டெல்லாம் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் இந்த வீடியோவில் ஸோ நம்ம வந்து முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் வந்து முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஏற்கனவே மகளிர் உரிமை தொகையை பொறுத்த வந்து பார்த்திங்கன்னா 2 கோடிக்கும் மேற்பட்ட மகளிர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ மாதம் மாதம் ரூபாய் 1000 வந்து ஸோ வாங்கிட்டு வராங்க. ஸோ இதை தொடர்ந்து மகளிர் உரிமை தொகையில் ஒரு புதிய திருப்பாங்க ஒரு இரண்டு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து பென்ஷன் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு அந்த ரேஷன் அட்டைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டுக்கு வந்து ஸோ மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஏற்கனவே நீங்கள் வந்து அரசு மூலமாக எந்த ஒரு நலத்திட்டங்களை வந்து பெற்றிருந்தீங்க அப்படின்னு நீங்கள் வந்து ஊனமுற்றவராக வந்து இருந்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு முதியோர் உரிமை தொகை வந்து ஏற்கனவே வந்து ஸோ நீங்கள் வந்து ஸோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இவங்களுக்கும் இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஏற்கனவே நீங்கள் ஸோ இந்த விஷயத்தில் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பார்க்கிசன் நோய், முதுகுத்தண்டு ஸோ நோய் உள்ளிட்ட மிகப்பெரிய ஸோ வாழ்விலை முடக்கும் நோய்களை உடைய குடும்பத்தினருக்கும் இந்த விதிமுறை பொருந்தாது அப்படின்ற மாதிரி வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ஒரு மூன்று அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த ரேஷன் ஸோ கார்டுக்கு வந்து இந்த மகளிர் தொகை வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி தான் இப்போ கலைஞர் உரிமை தொகை வந்து கிடைக்காது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காதவர்களுக்கு நீங்கள் வந்து ஏற்கனவே ரேஷன் கடைக்கும் ஸோ பேங்க் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேஓசி அப்டேட் பண்ணணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கேஓசி முக்கியமான ஒரு அப்டேட்டாக தான் வந்து இப்போ வந்து கொடுத்துருக்கக்கூடிய ஸோ நிலையில் ஒரு முக்கிய அறிவிப்பு வந்து ஸோ அனைத்து விதமான ஸோ டாக்குமெண்ட்டுகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸோ வந்து கேஓசி வந்து அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ரேஷன் கார்டிலும் ஸோ மகளிர் உரிமை தொகையிலும் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கெல்லாம் வந்து உரிமை தொகை வந்து வராமல் ஸோ நிறுத்தி வச்சுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து அனைவருமே கட்டாயமாக ஸோ இதை வந்து நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸோ கிடைக்காமல் போவதற்கான முக்கிய காரணம் வந்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரேஷன் கார்டு ஸோ இருக்கும் சில பிரச்சனைகள் காரணமாக சிலருக்கு ஸோ கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஸோ கிடைக்க வாய்ப்பு இல்லை. அது ஸோ எப்படி என்பதை ஸோ நம்ம வந்து ஸோ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அதனால் கலைஞர் உரிமை தொகை கிடைக்காமல் போவதற்கு ரேஷன் கார்டுகளில் இருக்கும் பிரச்சனையும் காரணம். ஸோ தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்தும் எங்களுக்கு கலைஞர் உரிமை தொகை ஸோ திட்டம் மூலமாக ஸோ மாதம் 1000 ரூபாய் ஏன் ஸோ கிடைக்கவில்லை அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த கேள்வியின் அடிப்படையில் இப்போ தமிழக அரசு ஒரு இரண்டு முக்கிய அறிவிப்புகளாக வந்து இவங்களுக்கெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இல்லையா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் அடிப்படையில் ஸோ சிலருக்கு கோபமான கேள்விகள் வந்து இருக்கலாம். அதற்கு உங்கள் ரேஷன் கார்டில் இந்த பிரச்சனை இருக்கா என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றத வந்து ஸோ ஏற்கனவே அமைச்சர்கள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்துமே அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பின்படி ஸோ கலைஞர் உரிமை தொகை பெற தமிழ்நாடு ஸோ அரசு சில நிபந்தனைகளை விதிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதன்படி ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு பெண்ணுக்கு மட்டுமே கலைஞர் உரிமை தொகை வந்து கொடுக்கப்படும். ஸோ என்ன அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இதுக்கு தகுதி வாய்ந்த ஸோ பெண்கள் ஸோ இருவர் இருந்தாலும் அதில் ஒருவருக்கு மட்டுமே கலைஞர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்னு வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் இரண்டு மகளிர்கள் இருந்தால் கூட ஒரு அட்டை தான் இருக்கு இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு தான் ஸோ வழங்கப்படும் அப்படின்ற ஒரு திடீர் அறிவிப்பும் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றங்களாக தான் வந்து ஸோ மாறி இருக்கு. ஸோ அதனால் அதே போல் ஒரு ரேஷன் கார்டில் பெயர் இருப்பவர்கள் யார் அரசின் மற்ற ஓய்வூதியங்களை வந்து பெறக்கூடாது. ஸோ முதியவர்கள் யாராலும் ஸோ ஓய்வூதியம் பெற்று ஸோ வந்தால் அவர்களுக்கு இந்த குடும்ப பெண்களுக்கு கலைஞர் உரிமை தொகை திட்டம் ஸோ கீழ் ஸோ மாதம் 1000 ரூபாய் வந்து வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓஎப் வந்து ஸோ வாங்கியிருந்தீங்க அப்படின்னா சில வீட்டிலலாம் வந்து வாங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்காது அப்படின்ற ஸோ அறிவிப்பு தான் வந்து இப்போ வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் புதிய புதிய திட்டங்கள்லாம் வந்து வரப்போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஸோ நிறைய ஸோ திட்டங்களையும் அறிவிப்புகளையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அதனால் எனவே பெரும்பாலான வீடுகளில் முதியோர் உதவித்தொகை வழங்கி வருகின்ற நிலையில் அவர்கள் பெயர் நிச்சயம் ரேஷன் கார்டில் இருக்கும். அதே முதியோர் உதவித்தொகை விண்ணப்பத்திற்கு ஸோ ஆவணமாகவும் கொடுத்திருப்பார்கள். ஸோ இதனால் சில பேருக்கும் நிறைய இந்த 3 வருட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வழங்கப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் தான். அதன்படி இந்த சூழ்நிலையில் அதிகாரிகள் கள ஆய்வில் இறங்கியிருக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய ரேஷன் கார்டில் இருப்பவர்கள் முதியோர் உதவித்தொகை வழங்குவதை உறுதி செய்பவர்கள், அதே போல் உங்களின் கலைஞர் உரிமை தொகை விண்ணப்பமும் ஸோ நிராகரிக்க ஸோ படும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய நிலையில் தான் இப்போ இந்த அறிவிப்பின்படியில் இந்த விதிமுறையின் கீழ் ஸோ நீங்கள் கலைஞர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் 2025 வந்து பார்த்தீங்கன்னா சில பேரெல்லாம் வந்து புதியதாக அப்ளை பண்ணி இருப்பாங்க இல்லையா, புதிய ரேஷன் கார்டு வாங்கியிருப்பவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாய்ப்பாக இப்போ 2025 ஸோ கிடைக்க போகுது. ஸோ அதனால் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகைக்கு வந்து ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதனால் இப்போ புதியதாக வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பின்படி தான் அனைத்து மகளிர்களுக்கும் ஒரு மிக மிக ஒரு அறிவிப்பாக தான் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதனால் இது மாதிரி அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் ஸோ நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அதே நேரத்தில் ஸோ பார்சிக்கிசன் நோய், ஸோ முதுகு தண்டு நோய் உள்ளிட்ட மிகப்பெரிய ஸோ வாழ்வியல் முடக்கங்களை வந்து ஏற்படுத்தியிருக்கக்கூடிய குடும்பத்தினருக்கும் இந்த விதிமுறைகளை ஸோ பெற இயங்காது. அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு விலக்கு அளித்துள்ளது. ஒரே வேளை ஓய்வூதியம் பெற்றதால் ரேஷன் கார்டு வைத்திருக்கும் அந்த குடும்பத்திற்கு கலைஞர் உரிமை தொகை ஸோ மறுக்கப்பட்டிருந்ததால் அவர் உரிமை தொகை ஆவணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிராகரிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு ஸோ அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையால் நிறைய மகளிர்கள் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வருகின்ற நிலையில் தான் இவங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பாக தான் இப்போ வந்து ஸோ கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த அடிப்படையில் தான் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை இந்த மகளிர்களுக்கு ஸோ இவர்களுக்கு கிடைக்காது அப்படின்ற மாதிரி புதிய அறிவிப்பாக தான் இவருடைய இரண்டு கட்டாயம் வந்து ஆக்கப்பட்டிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து ஏற்கனவே இது ஒரு எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா கன்ஃபார்மாக நீங்கள் கேஒசி வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் உங்களுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கும். சரி, ஓகே. ஸோ எனக்கான அப்டேட் வந்து இதுதான். ஸோ மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.